ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக சட்ட ஆய்வாளர், வழக்கறிஞர், மூத்த பத்திரிகையாளர் Tharasu shyam அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
இந்த மாதிரியான சட்டங்கள் நிறைவேற்றுவது யாரை அப்பீஸ் பண்றதுக்காக பாஜக பண்றாங்க? இல்ல எது செஞ்சாலும் RSS அஜெண்டான்னு சொல்லுவாங்களே, இதுவும் RSS அஜெண்டாவா? அவங்களுடைய இந்துத்துவ அஜெண்டால இதுவும் இருக்கா?
அந்த இடம் தான் எனக்கு சந்தேகமா இருக்கு. என்னன்னா, RSS வந்து இதை வரவேற்றும் அறிக்கை விடல. அப்புறம் வந்து அவங்க இப்பப்ப அவங்க பேசுறதெல்லாம் பார்த்தா அவங்க பிஜேபிக்கு எதிரான ஒரு மனநிலையில் இருக்க மாதிரியே தான் எனக்கு தெரியுது. பிஜேபிக்கு எதிராகவா இல்ல மோடிக்கு எதிராகவா, மோடி அமித்ஷாவுக்கு எதிராகவா? மோடி பிரதமரானதுக்கு இன்னமும் அவங்க வாழ்த்தே தெரிவிக்கலையே.
ஆ ஆ ஆ
மோடி த்ரீ பாயிண்ட் ஜீரோக்கு எங்கெங்க வாழ்த்து வச்சிருக்காங்க? நேற்று இந்த இடத்துக்கு கங்கை கரையில போய் அவ்வளவு தூரம் மோடி கங்கா மாதாவின் புதல்வன் நான்றாரு.
ஆமா ஆமா ஆமா.
அவர் ஏற்கனவே தெய்வ பிறவியா இருக்கிறவர்களா?
இல்ல, ஆனா இந்த மாதிரியான விஷயங்கள் இப்ப RSS ஆசீர்வாதத்துல நடக்கல, இவர் தன்னிச்சையா செய்யற மாதிரி தான் தெரியுது. அப்படிதான்.
தன்னிச்சையா செய்யற மாதிரி தாங்க தெரியுது. அதனாலதான் நான் அது வந்து ஒரு வகையான ஹிட்லர் தனம்னு நினைக்கிறேன்.
ம்
ஏன்னா ஹிட்லர் வந்து அந்த நீங்க ஒரு நாசி பார்ட்டிங்க, நாசிசம் அதுல இருந்து வருது.
ம்
ஒரு பேரண்ட் பாடி இருக்கு. அந்த பேரண்ட் பாடிக்கு ஒரு சில நோக்கங்கள் இருக்கு, தவறான நோக்கங்களும் இருக்கு, நல்ல நோக்கங்களும் இருக்கு. ஹிட்லர் வந்து பேரண்ட் பாடியை ரெப்ரசன்ட் பண்றாரு. ரெப்ரசன்ட் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமா அவர் வந்து தன்னோட எண்ணங்கள் என்னவோ அதுதான் அவர் உள்ள கொண்டு வர்றாரு. ஒரு டீம் வச்சுக்கிறாரு.
ம் ம்
ஹிட்லரை பத்தி ஒரு அருமையான வெப் சீரிஸ் வந்து கிடக்குதுங்க நெட்ஃபிளிக்ஸ்ல, The Rise and Fall of Third Reichன்னு.
ம் ம் ம்
அதை அதை பாருங்க, ரொம்ப அதிர்ச்சி ஆயிருவீங்க.
ம்
இப்ப நம்ம நாட்டுல நடக்கிற பல விஷயங்கள் அப்படியே நமக்கு கண் முன்னாடி வருது.
ம்
இதேதான் சேம் திங். அதாவது கடைசி கடைசியா என்ன ஆகும்னா, அந்த நாசி பார்ட்டியில இருக்கிற அந்த சித்தாந்தவாதிகளே அடிபட்டு போயிடுவாங்க.
ம் ம் ம்.
RSS சித்தாந்தவாதிகளே அடிபட்டு போறாங்க இதுல. மோடியே வந்து இந்த அவரோட இந்த ஆறு வருஷம் பீரியட்ல RSS ஆபீஸ்க்கே போகலைங்களே,
ஆனாலும் வந்து ஆ ஆ ஆ ஆ ஆ ஸோ ஓ அவரே போகாத ஒரு சூழ்நிலை வந்துருச்சு, அவருக்கே அது தள்ளி போயிட்டு.
போகல, அவரே போகல.
ஆ
போய் கன்சல்டேஷன் கிடையாது, அவரே போகலையே, விசிட்டே இல்லையே.
ஆ ஆ ஆ
அவர் எல்லாரையும் விட உயர்ந்தவர் நினைக்கிறாருங்க. எல்லாத்தையும் விட தனக்கு எல்லாமே தெரியும்னு நினைக்கிறாரு. டெஸ்டினிங்கிற அந்த வார்த்தையை ஒரு தலைவர் கொண்டு வரும்போதே பிரச்சனை வந்துருது.
ம் ம்
தலைவர் வந்து டெஸ்டினியா போக முடியாது இல்லையா? தலைவர் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுவார், மக்களின் விருப்பங்களை நிறைவேற்ற வேண்டியவர், அவ்வளவுதானே.
ம் ம்
I am destined to do அப்படின்னு நினைக்கிறதே பெரிய தவறு இல்லையா?
ம் ம்
அப்ப எனக்கு கடவுள் கட்டளையிட்டு இருக்கிறாரு, நான் கங்கை தாயின் புதல்வன், அதெல்லாம் அந்த மாதிரியான ஒரு போ அதுதான் அவங்க உலக போருக்கே வழிவகுத்துச்சு, ரெண்டாம் உலக போருக்கே.
ம் ம். இப்போ இந்த இந்த சட்டங்களை வந்து சுப்ரீம் கோர்ட்டு விமர்சிக்கும், கூட்டணி விமர்சிக்கணும். நாடாளுமன்றத்தில் இப்போ இருக்க எண்ணிக்கை வந்து இதை நிறைவேற்ற விடாது, ஒரு மாதிரி போராடி இது பண்ணிடுவாங்க.
இல்ல, சட்டம் நிறைவேறிடுச்சுங்க.
அப்படிதான் சட்டம் நிறைவேற்று.
ரூல்ஸ் அண்ட் ப்ரொசீஜர் தான் அது நம்ம கொண்டு வந்திருக்கோம்.
ஆ ம் ம்
அதாவது சட்டத்தை எப்படி நடைமுறைப்படுத்த வேண்டியும் வேண்டும் என்கிற அந்த விதிகள் தான். அது வந்து நாடாளுமன்றத்துக்கு வராது, அது வந்து டிபார்ட்மெண்டோட வேலை.
ம் ம்
இப்ப தேதி அறிவிச்சாச்சு, ஒன்னாம் தேதி ஜூலை மாசத்துல இருந்து இது எல்லாமே அமலுக்கு வருதுன்னு சொல்லியாச்சு. அதை வந்து இப்போ வந்து தடுத்து நிறுத்தணும்.
நிறைவேற்றப்பட்ட சட்டங்களை முடக்கி வைக்கிற அதிகாரம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு இருக்கு.
ம். ம்.
அதை அது பயன்படுத்தணும்னா நான் இன்னைக்கு வெக்கேஷன் பெஞ்சால அதை செய்ய முடியாது, ரெகுலர் பெஞ்ச் வேணும். அது வரைக்கும் இந்த தேதியை வந்து தேதியோட அமலாக்கத்தை நிறுத்தி வைக்கணும்.
ம்.
அதை அது நிறுத்தி வச்சா தான் நம்ம பொழைச்சோம், இல்லைன்னா கஷ்டம். ரொம்ப கொண்டாந்து கோர்ட்டே குழம்பிடும்,
இல்லை அது ஆ ஆ. இல்லை, இது இப்போ இதை வந்து பிஜேபியில் இருக்க அட்வொகேட்ஸே வந்து மறுத்து, ஏன்னா அவங்களுக்கும் அது சர்வைவல் பாதிக்கும் தானே.
எல்லாருக்குமே பாதிக்குங்க.
ஆ அதான்.
அட்வொகேட் கட்சி, மதம், அப்புறம் வந்து மொழி, மாநிலம் எல்லாத்தையும் தாண்டி பாதிக்கும். மூணு சட்டம் புதுசா நீங்க யோசிச்சு பாருங்களேன், மூணு சட்டம் புதுசா கொண்டு வருவாங்க.
ம் ம் ம்.
பழைய சட்டத்தை பூரா தூக்கியாச்சு. ஒரு சில மாதங்கள்ல அது அமலுக்கு வருது. அப்போ உங்களுக்கு நீங்க ஒரு வழக்கறிஞராவோ இல்ல ஒரு நீதிபதியாவோ இல்ல சாதாரண ஒரு வழக்காடியாவோ இருந்தா உங்களை எந்த அளவுக்கு அது பாதிக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஒரு நாட்டோட நீதி பரிபாலனம் இல்லையா?
இப்போ இந்த இஷ்யூ ஆமாம், இல்லை இல்லை அதை தான் கேட்குறேன். இப்போ எனக்கு இதில் அதாவது பாஜகவோ காங்கிரஸோ கொண்டு வர்றதுல கட்சி நலன் இருக்கும், தனிப்பட்ட ஆதாயம் இருக்கும், சித்தாந்தம் சார்ந்த நலன் இருக்கும். அந்த சித்தாந்தத்தில் நமக்கு முரண்பாடு இருக்கும், பேசுவோங்கிறதுலாம் வேற. இதில் யாருக்கு அவர்கள் பலன் தர இப்படி விஷயத்தை கொண்டு வர்றாங்க? பொத்தாம் பொதுவாக காலனி ஆதிக்க சட்டங்களை எதிர்த்து பாரதிய சட்டங்கள் அப்படிங்கிற விஷயத்தை கொண்டு வராங்களே, பாரத மக்களுக்கு இதில் என்ன பலன்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. இதை நான் கேட்குறேன், பாஜகக்குள்ளே இருந்தே எதிர்ப்பு வராதான்னு கேட்குறேன். ஒரு அபத்தமான விஷயத்தை எப்படி?
செய்யும், வரத்தான் செய்யும்.
ஆ
அதாவதுங்க, அவங்க கட்சிக்காக அடங்கி இருக்கலாம், ஆனா அடிப்படையில அவங்களையும் இது பாதிக்கும்.
ம் ம்
ரெண்டாவது, மோடி அமித்ஷாவை தாண்டி இது வந்து பாரதிய ஜனதால வேற யாரும் வரவேற்றதாகவே எனக்கு தெரியல.
ம் ம் ம்.
இன்னொன்னு, என்ன இவ்வளவு பெரிய விஷயங்க, நாடே வந்து மாற்றி அமைக்கக்கூடிய விஷயம். அதை நாட்டோட பல பகுதிகள் பல்வேறு பிரிவினர்கிட்ட கன்சல்டேஷன் பண்ணணுங்கிற ஒரு அடிப்படையான ஒரு புரிந்துணர்வு கூட இல்லை அப்படின்னா அது ஒரு வகையான சர்வாதிகாரம் தானே.
ம் ம் ம்.
அது அதுதான் நான் ஹிட்லர் தனம்னு சொன்னேன். அது கிட்டத்தட்ட இதே தாங்க அவர் செஞ்சாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல.
அப்போ இந்த மனநிலை வந்து எதிர்கட்சிகள் இருந்து மட்டும் இல்லை, கட்சிக்குள்ளே இருந்தே ஒரு எதிர்ப்பு வர்றதுக்கு இவங்களே ஒரு முஸ்தீப்பு போட்டாங்க, ஒரு விதை போட்டாங்கன்னு எடுத்துக்கணும். இது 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 ஒரு ஆ
ஏன்னா பாரதிய ஜனதாவை இப்ப ஆதரிக்கிற கூட்டணி கட்சிகளுக்குமே இது பாதிப்பு தான் ஏற்படும்.
ஏன்னா இதை எதிர்க்கலைன்னா மக்கள் மத்தியில் பெரிய அதிருப்தி வந்துடும்ல, இதை எதிர்க்கலைன்னா.
கண்டிப்பாக
ஆ ஏன்னா எப்படினாலும் இவங்க மக்களை சந்திக்கின்ற தேர்தலை சந்திச்சாகணும். இந்த மாதிரிலாம் சட்டம் போட்டாங்கன்னா மக்களிடமே எதிர்ப்பு வரும்ல. இந்தியா கூட்டணி ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்திய மக்களிடமே எதிர்ப்பு வந்துடும்ல இந்த சட்டங்கள்லாம்.
கண்டிப்பா. இல்ல, அரசியல்ங்கிறது வேறங்க. இந்தியா கூட்டணியா இருக்கலாம், என்டிஏவா இருக்கலாம், டிபிஏன்னு கூட நம்ம தமிழ்நாட்டுல ஒரு கூட்டணி இருந்தது, டெமோக்ர டெமோக்ராட்டிக் ப்ரோக்ரசிவ் அலையன்ஸ்ன்னு பேரு.
ம் ம்
அதுல திமுக அங்க வச்சது.
ம் ம்.
அதெல்லாம் மாறிட்டே இருக்கிற விஷயங்க.
விபி விபி சிங் சொல்றீங்களோ?
ஆனா விபி சிங் தான் நினைக்கிறேன், எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரல.
விபி சிங் அணி ஆ எண்பத்தொம்போது ஒன்று
எண்பத்தொன்பது. எதுக்காக நான் சொல்றேன், அது அது இருக்கட்டுங்க.
சிவாஜி இருந்தார். ஆ
அது வந்து அரசியல் மாறும், வரும், போகும், எல்லாமே சரி.
ம் ம்
இன்னைக்கு இந்த கூட்டணியில இருக்கவங்க நாளைக்கு வேற கூட்டணிக்கு போவாங்க. ஆனா ஒரு நீதி பரிபாலனம், சட்ட முறைமை, due process, rule of law, சட்டத்தின் ஆட்சி, உரிய நடைமுறைகள், இதுதானங்க ஒரு அடிப்படை. ஒரு நாகரிக சமுதாயம், ஒரு ஜனநாயக சமுதாயத்தோட அடிப்படையே இதுதானே. அப்ப டியூ ப்ராசஸை கடைபிடிக்காமலேயே அடிப்படை சட்டங்கள் மூணையும் நீங்க இஷ்டத்துக்கு மாத்தலாம் அப்படின்னு நினைக்கிறதே எவ்வளவு ஆபத்தான விஷயம்.
கண்டிப்பா இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கே எதிரானது. அந்த அடிப்படையிலேயே வழக்கு தொடரலாம்ல கான்ஸ்டியூஷனுக்கே. ஆர்டிகல் நைன்டீன் படி ஒருத்தன் வேலை பார்க்கறது அடிப்படை உரிமை, என்னுடைய தொழிலை செய்ய விடாமல் தடுத்தல், ஏன்னா வாழ விடாமல் தடுத்தல், இதெல்லாம் ஆர்டிகல் நைன்டீன் நைன்டீன் ஏலே வந்துருமே இதெல்லாம்.
அதாவது இது போக பொதுப்பட்டியலில் இருக்கிற விஷயங்க, அந்த இடத்துல இது அடிபட்டு போயிருது.
ம் பொதுப்பட்டியல்னா மாநிலங்கள் கலந்தாலோசிக்காம செய்யவே முடியாது.
மாநிலங்களையும் மத்திய மாநிலங்களுக்கும் மத்திய அரசுக்கும் பொதுவான அதிகாரம் உள்ள பட்டியல், ஒத்திசைவு பட்டியல், கன்கரண்ட் லிஸ்ட்.
கன்கரண்ட் லிஸ்ட். ம் ம் ஓ, மாநிலங்களை கலந்தாலோசிக்கல, கூட்டணி கட்சிகளை இது பண்ணல, பாஜக இது இது என்ன நீ சொல்ல மாதிரி நீதிபதிகளை கலந்தாலோசிக்கணும், மூத்த வழக்கறிஞர்கள் சட்ட நிபுணர்களை கலந்தாலோசிக்கணும். ஏன் உங்களை போன்ற பத்திரிகையாளர்களை கூட நான் இவ்வளவு நாட்டையே மாற்றி அமைக்க போகிற ஒரு சட்டம் வர்றப்ப ஒரு முக்கியமான பத்திரிகையாளர்கள் எல்லாரையும் இதெல்லாம் கேட்டு செய்ய வேண்டிய ஒரு விஷயத்த இவ்வளோ எதேச்சதிகாரமாக செய்கிறாங்க.
அது என்ன பண்ணாங்கன்னா, அந்த வெப்சைட்ல போட்டு விட்டுட்டு அப்படியே டக் டக்குன்னு எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்க.
இதில் நீங்கள் ஆ ம் ம் ம்
அதாவது கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன அப்படின்னு வெப்சைட்ல போட்டு விட்டுட்டு திடீர்னு ஹோம் மினிஸ்ட்ரியில இருந்து கொண்டு வந்து முடிச்சிட்டாங்க. சட்டத்துறையில கன்சல்டேஷன் நடந்ததுங்க.
ம்
ஆனா ஹோம் மினிஸ்ட்ரி வந்து அதை முன்னெடுப்பு எடுத்து அமித்ஷா ப்ரப்போஸ் பண்ணிட்டாரு.
ம்
அதே எனக்கு அதுவே புரியல, ஹோம் மினிஸ்டருக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்?
ம் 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 ம்
உள்துறைக்கும் நீதி பரிபாலனத்துக்கும் சம்பந்தம் வராதுல்ல.
ம்
உள்துறை என்பது வழக்கு தொடுக்க வேண்டிய துறை இல்லையா, ப்ராசிக்யூட்டிங்.
ஆமாம். ஆ ஆ ஆ
அது எப்படி இதுக்குள்ள வந்து வந்தது? அதுவே வந்து ஒரு செப்பரேஷன் ஆஃப் பவருங்கிற அந்த கோட்பாடையே மாத்துது. உள்துறைக்கும் சட்டத்துறைக்கும் தனித்தனி அதிகாரம் இல்லையா?
அதான்
அது நமக்கு ஈஸியா புரியும்ல. இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கும் கோர்ட்டுக்கும் வெவ்வேறு அதிகாரம் இல்லையா?
கண்டிப்பா.
அப்ப கோர்ட்டோட நடைமுறையை மாத்துற ஒரு விஷயத்த போலீஸ்காரங்க செய்ய முடியாதுல்ல.
ஆ கோர்ட்டோட வேலையை போலீஸ் செய்ய முடியாது. ஆமாம் ஆமாம். அதான் அது அடிப்படையே நீங்கள் முதல்ல சொன்ன வார்த்தை மாதிரி நேச்சுரல் ஜஸ்டிஸுக்கே ரொம்ப எதிரான விஷயமா இருக்குது. இது எப்படி இவங்க யோசிச்சாங்கன்னே நம்மளால் திங்க் பண்ண முடியல. அதாவது பாரதியம் சுதேசி அப்படிங்கிற வார்த்தையில் எடுத்துக்கிறாங்க. அப்படி எடுத்தாலுமே அந்த அடிப்படையிலுமே இது அறிவுக்கு பொருத்தமாக இருக்கிற மாதிரி தெரியல. எந்த சுதேசி மக்கள் எந்த உணர்வோட இது யாருக்கு பலன் தரப்போகுதுன்னு தெரியல. முதலமைச்சர் இதை குற்றி காட்டியிருந்தாரு. நீங்க வெப்சைட்ல போட்டிருக்கீங்க, கருத்து சொல்றது கூட காலாவாசம் தரல அப்படிங்கிற விஷயத்த முதலமைச்சர் சுட்டி காட்டியிருந்தார்.
அதுக்குள்ள தேர்தலே வந்துருச்சுங்க.
ஆமா.
முடிச்ச வேகத்திலேயே வந்து இது எல்லாமே ஒரு ஆறு மாசத்துக்குள்ள எல்லாமே திட்டமிட்டு தாங்க செய்யறாங்க.
ம் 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 ரொம்ப திட்டமிட்டு செய்கிறாங்க. ஜனநாயகத்துக்கு முரணான விஷயங்களா இருக்குது. நம்ம எல்லாருக்கும் நம்பிக்கைங்கிறது நீதித்துறை தான். நீதி தான் எளியவர்களுக்கு எல்லாரையும் சமமாக பார்க்கின்ற ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு அதனுடைய விதிகளை இவங்க இப்படி மாற்றுவது அப்படிங்கிறத எப்படி எடுத்துக்கொள்வது? இதை அவர்களுடைய தாய் அமைப்பான R S S ஏற்றுக்குதா? பாஜகவில் உள்ள மூத்த தலைவர்கள் சக அமைச்சர்கள் ஏற்றுக்கிறாங்களா? இது யார் யாருக்கெல்லாம் பின்னடைவை ஏற்படுத்த போகிறது என்பது ரொம்ப விரிவாக ஒரு பத்திரிகையாளராகவும் வழக்கறிஞராகவும் அரசியல் சமூக பார்வையாளராகவும் நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.